வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் அஞ்சலகங்கள் எல்லாம் இப்ப கங்கை தண்ணீரை பாட்டில்ல அடைச்சி விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய ஏற்பாடு. இந்த பாட்டில் வந்த உடனே சில மணி நேரத்துல வேகமா வித்துடுச்சான். இது எப்படிங்க வித்துது, ஏன் இந்த தண்ணீரை குடிக்கிறாங்கன்னு ஒரு நண்பர் கேட்டாரு. அதற்கு ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒருத்தர் சொன்னாரு, இந்த கங்கை தண்ணீரை குடிச்சா செஞ்ச பாவங்கள்லாம் போயிடுங்க அப்படின்னு சொன்னாரு. செஞ்ச பாவங்கள்லாம் போயிடும் அப்படிங்கிற ஒரு தண்ணீரை குடிக்கிறதுக்கு ஏங்க இவ்வளவு அதிக டிமாண்ட் சென்னையில இருக்கு, அப்ப இங்க நிறைய பாவம் செஞ்சவங்க சென்னையில இருக்காங்களா அப்படின்னு இந்த நண்பர் கேட்டாரு. அதுக்கு அந்த பக்தி நண்பர் சொன்னாரு, இல்லைங்க, அந்த செஞ்ச பாவத்துக்கு மட்டும் இல்லைங்க, இனிமே செய்ய போற பாவத்துக்கு கூட 4-5 பாட்டில் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கலாம் அப்படின்னு அவரு சொன்னாரு. இத நினைக்கிறப்ப குத்தூசி குருசாமி, பெரியார் இயக்கத்தின் முன்னோடி தளபதி, மிகச்சிறந்த எழுத்தாளர், ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையின் பெயர் பரலோக தபால் பெட்டி. இறந்து போனவர்களுக்கு புரோகித பார்ப்பனர்கள் ஆண்டுதோறும் அவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருள்களை பூமியிலிருந்து வானுலகத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். இது எப்படிங்க இறந்து போனவங்களுக்கு பூமியிலிருந்து அனுப்புற உணவுப் பொருள் போய் சேருதுன்னு கேட்டா, இந்த கையில வச்சிருக்கிறம தர்பை புல், அதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு புரோகிதர்கள் சொல்லுவாங்க. குருசாமி கேட்டாரு, அப்படின்னா அந்த அஞ்சலகத்துக்கு வர்ற தபால்கள் எல்லாம் ஒரு சின்ன இந்த புல்லை கட்டி விட்டா தானா அந்த முகவரிக்கு போய் சேர்ந்துரும்ல அப்படின்னு கேட்டாரு. இப்ப என்ன சந்தேகம்னா, உண்மையிலேயே இந்த கங்கை தண்ணீர் தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இது உண்மையிலேயே கங்கை தண்ணீர் தான். கங்கை தண்ணீர்ல எவ்வளவுக்கு எவ்வளவு நச்சுக்கிருமிகள் இருக்கோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கெட்டத்தன்மை இருக்கோ, அவ்வளவு இதுல இருக்குன்னு ஒரு சர்டிபிகேட் இணைச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது, புண்ணியம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.